திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக மிக மோசமான மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர்தான் துரைமுருகன் அவர்கள். மக்கள் மீது எந்த ஒரு மரியாதையும் அவர்களது உயிருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் அதை ஒழிப்பதற்கு முயற்சி செய்வார்களா, அதை ஊக்குவிப்பதற்கு முயற்சி செய்வார்களா என்று கேட்டால், துரைமுருகனை பொறுத்தளவிற்கு மக்கள் எப்படியும் கெட்டுப்போகட்டும், நமக்கு தேவை பணம்தான், கஜானாவில் பணம் அதிகரிக்க வேண்டி நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதற்கேற்பதான் அவரது செயல்பாடுகளும் நேற்று வெளியிட்டுள்ள பேட்டியும் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் கடுமையாக தெரிவித்திருக்கிறார்கள். எதற்காக என்பதை பார்க்கும் பொழுது, நேற்று சட்டசபையில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், உழைப்பவர்கள் தங்களின் உடல் அசதியை போக்கவே மதுவை நாடுகிறார்கள், டாஸ்மாக்கில் கிடைக்கும் சரக்கில் கிக் இல்லை, அதனால்தான் கள்ளச்சாராயத்தை தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் கூறியிருப்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து பாமக தலைவர் அன்புமணி தெரிவிக்கையில், தமிழக அமைச்சர்களது மது குறித்து கருத்துக்களுக்கு அவர்களது இயலாமையும் தமிழக அரசின் தோல்வியையும் தான் காட்டுகின்றன. மதுவிலக்கு சாத்தியமில்லை என்று கூறும் இந்த அரசு எதற்கு ஆட்சியில் இருக்கிறது என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. மேலும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறுகையில், முதல்வரை வைத்துக்கொண்டே டாஸ்மாக் சரக்கில் கிக் இல்லை என்று கூறும் மூத்த அமைச்சர் சட்டசபையிலேயே பேசுகிறார். அரசு நடத்தும் டாஸ்மாக் கடையில் தரமில்லை என்று அமைச்சரை ஒத்துக்கொள்கிறாரா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. அமைச்சரின் இந்த கருத்தை தேமுதிக கடுமையாக கண்டிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். தமாக தலைவர் ஜி.கே. வாசன் கூறுகையில், அமமுக டிடிவி தினகரன் ஆகியோர் தெரிவிக்கையில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவிலக்கு தான் என்றும் அறிவித்திருந்தார்கள். இப்பொழுது மதுவிலக்கு சாத்தியமே இல்லை என்று கூறுவது நியாயமா? துரைமுருகன் இந்த கருத்து அவர் வகிக்கும் பதவிக்கே ஏற்றுக்கூடியதல்ல என்ற கேள்விகளையும் ஏற்புடையது. தற்பொழுது அதிமுகவின் ஆட்சியில் கரும் சட்டை அணிந்து உதயநிதியும் ஸ்டாலினும் மற்றும் துரைமுருகனும் அவர்களது குடும்பத்தினர்களும் அதிமுகவின் ஆட்சியில் மதுவை ஒழியுங்கள், தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று கோஷம் இட்ட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே மாற்றியது மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையாக இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழக அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக்கிலே தரம் சரியில்லை என்று விமர்சனம் செய்கின்ற அமைச்சருக்கு அந்த பதவிற்கும் தகுதியே இல்லை. இதை கேட்டுக்கொண்டு எப்படி திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வரும் அமைதியாக இருக்கிறார், சபாநாயகர் எப்படி அமைதியாக இருக்கிறார் என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. இப்பேற்பட்ட அமைச்சரை தான் தற்பொழுது மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். திமுக ஒருபோதும் மதுவை ஒழிக்காது, அதை ஊக்குவிக்கும். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தால் 10 லட்சம், வெடி விபத்தில் உயிரிழந்தால் 3 லட்சம் என்பதுதான் திமுகவின் கொள்கையாக இருக்கிறது என்ற கருத்துக்களும் வெளியிடப்பட்டு வருகிறது.